ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அதோட ரசம், ஓகேங்களா?
அதான் ரசமும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நைட் டைம்ஸில் அல்லது டே டைம்ஸில் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபைனலைஸ்டாக ரசம் ஊற்றி நீங்கள் சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக ரசம் ஊற்றி சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டைஜஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக ஃபுல் மீல் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஃபைனலைஸ்டாக ரசம் மிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு 4-5 கைப்பிடியாவது ரைஸ் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டைஜஸ்ட் ஆகும்.
வெண்டைக்காய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் இல்லாமல் ரசத்தில் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் ஆகுது இல்லையா, அதனால் பாடி மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கும்.
இல்ல. இல்ல ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கும் இடமாக்கும் உடம்புக்கும் இடமாக்கும் உடம்புக்கும் இடமாக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கிட்ஸும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்ருக்காங்க.